இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். உலகத்தில் மிக மெத்த படித்தவர்கள் கொஞ்சம் கர்வமாகவே இருப்பாங்க. நம்ம எல்லாம் படிச்சுட்டோம், நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அப்பேற்பட்ட எப்படி படித்த நீ மெத்த படித்த மேதாவியா இருந்தாலும் கூட ஒரு சின்ன விஷயத்துல சறுக்கிடுவேன். அது இயற்கை. நம்ம அவ்வளோ பெரிய பெரிய என்ன சொல்றது, அப்படியே முற்றும் கற்ற உலகத்தில் யாருமே கிடையாது. பைபிள் சொல்லுகிறது, மனிதருடைய ஞானம் இருக்குல்ல, மனிதருடைய ஞானம் ஆண்டவருடைய மடமைக்கு கூட ஈக்குவல் கிடையாது. அதனால ரொம்ப பீத்திக்காத என்று அந்த அப்படிதான் வரும். என்ன பண்ண, எல்லாத்தையும் படிச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான், என்னை விட யாரும் கிடையாது அப்படின்னு வேண்டாம். அந்த ஒரு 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 அகம்பாவம், அந்த ஒரு இருமாப்பு தேவையில்லை. இன்னொன்று சொல்ல, ஒரு சின்ன குட்டி கதை சொல்லுவாங்க. மிகப்பெரிய விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன், அவர் வச்சு சின்ன ஒரு குட்டி கதை ஒன்று. அவருடைய ஆய்வகத்தில், அவருடைய வீட்டில் 2 பூனை வளர்த்தாராம். அம்மா பூனை, குட்டி பூனை. அந்த பூனை என்ன பண்ணும், எப்போ பார்த்தாலும் அவர் ரொம்ப ஜாலியாக அவருடைய வீட்டில் எங்கே வேணாலும் போவோம், ஆய்வகத்தில் அங்கேயும் ஜாலியாக ஆட்டம் போட்டு கிடக்கும். அந்த மாதிரி ஒரு செல்ல பிராணிகள் இது இருக்குது. ஒரு சமயம் நம்ம ஒரு பிஸியாக இருப்பார், ஒரு புஸ்தகம் படிச்சுக்கிட்டு ஒரு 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 இது வேலை இருப்பார் வச்சுக்கோமே. அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த ரூம் கதவு அது வெளியே இருந்து அப்படியே காலில் சொரணுமா, கர கர சொரணுமா, அப்புறம் திறங்க திறங்கன்னு சொல்லிட்டு ஒரு இவர் பண்ணுவார். அவர் புஸ்தகத்தை வச்சுட்டு வேலையை வச்சுட்டு போயிட்டு திறந்து விட்டு வந்து அவர் உள்ள திரும்ப ஆட்டம் போடும். இப்படியே அவருக்கு தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு இது நடந்துருக்குது. அப்போ அவருக்கு யோசனை தோணுச்சு, இது ரொம்ப தொந்தரவாக இருக்குது நமக்கு இருக்குது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, சரி இந்த பூனைக்கு ஒரு வழி பண்ண சொல்லிட்டு பூனைகளை ஈஸியாக வந்துட்டு போகிறதுக்காக அவருடைய கதவுல 2 ஓட்டை போட்டார். கதவுல 2 ஓட்டை போட்டார். ஒரு பெரிய ஓட்டை பெரிய பூனைக்கு, சின்ன ஓட்டை சின்ன பூனைக்கு ஓட்டை போட்டார். ஓட்டை போட்டுட்டு பிறகு என்ன பண்றாரு, சரி, அவர் வேலையை பார்க்குறாரு. அவர் திடீர்னு அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, மூளையில ஒரு பல்ப் எரியுது. என்னன்னு சொன்னா, நம்மளாம் பெரிய விஞ்ஞானின்னு சொல்றோம், பெரிய ஞானின்னு சொல்றோம், நம்ம இதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம், நம்ம இதெல்லாம் கோட்டை விட்டோமே என்று அவர் சிந்தித்தாராம். என்னன்னு சொன்னா, அவர் எத்தனை ஓட்டை போட்டார் அவரு? 2 ஓட்டை. பெரிய பூனை வர போறதுக்கு பெரிய ஓட்டை, சின்ன பூனைக்கு சின்ன ஓட்டை. அவர் ஒன்றை மறந்து விட்டார், அந்த பெரிய ஓட்டையிலேயே 2 பூனையும் போகும்ல.
இதை வந்துட்டாரு பாருங்க, பெரிய ஞானி தான், விஞ்ஞானி, மிக பெரும் அறிவை கண்டுபிடித்த ஒரு மேதாவி தானே. பாருங்க பார்ப்போம். அதனால இருமாந்து இருக்காது, எல்லாம் ஒரு காலத்துல போயிடுங்க எல்லாம். பெரிய நீ என்ன பண்ணத, பெருமை பீத்தி கொள்ளாது என்று இங்க ஒரு சின்ன கதையில சொல்லுவாங்க. நடிகர் குமரிமுத்து இருக்காரு இல்லையா, மறைந்த நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து. அவர் வந்து யூடியூப்ல ஒரு வீடியோ அவரை பற்றி பார்த்துறாரு. அவர் இலக்கியம் படித்த ஒரு நல்ல ஒரு அறிவாளி. அவர் நாலடியாரில் ஒரு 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 4 வரியை சொல்லி விளக்கம் கொடுப்பார். நீங்களும் யூடியூப் பார்க்கலாம். நீங்க என்னன்னு சொன்னா, பல கற்றோம் யாம் என்று தற்புகழ்ச்சி கொள்ள வேண்டாம். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், தற்புகழ வேண்டாம். ரொம்ப பெருமைப்பட்டுக்காதியா, உன்னே நீ போனதுக்காத. பல கற்றோம் யாம், எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டா நான் யாருடா அப்படி, நான் இப்படி அப்படிடா. அலை கதிர் ஞாயிறை, அலை கதிர் ஞாயிறு, சூரியன் சொல்றோம்ல, மிகப்பெரிய கோள், நெருப்பு பிழம்பு, கிட்ட நெருங்க முடியாது, வெப்பத்தை அப்படியே கக்கும், அது கிட்ட நிற்க முடியும். எந்த கிரகமும் அதை நம்பித்தான் எல்லா கிரகங்களும் சுத்தி இருக்குது. நம்ம சொல்றோம்ல, இந்த உலகத்துக்கே ஒளி தருது என்னன்னு சொல்றோம். அப்பேற்பட்ட நெருப்பு பிழம்பை, அப்பேற்பட்ட வெப்பத்தை கொட்டுகின்ற அந்த ஒரு கிரகத்தை பாருங்க பார்ப்போம். அலை கதிர் ஞாயிறை கை குடையும் காக்கும். கையில் வச்சுட்டு குட்டி கொடை பிடிச்சிட்டு போனால் அது ஒன்றும் செய்யாது. சாதாரண கொடை அவ்வளோ பெரிய விஷயத்தையே ஒன்றும் பண்ணிடுது. சில கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றோருக்கு அனதோர் சொல். பல கற்றவனுக்கு, மிகப்பெரிய அறிஞர் மேதாவிக்கு கொஞ்சம் படிச்சுக்கிறான் பத்தி அவன் தான் அச்சாணியா திகழ்வான், அவன் தான் மையப்புள்ளியா திகழ்வான். அவ்வளோ பெரிய தேர், தேர்ல லைட்டு போட்டு அதை போட்டு இதை போட்டு அப்படியே ஜோடிச்சு வைப்பாங்க. ஆனால் சதா ஒரு ஆசாரி வைக்கிற சின்ன ஒரு ஆப்பு, குட்டி ஆப்பு தேர் வீட்டில் அடிச்சு வச்சிருப்பாங்க பாருங்க, அதெல்லாம் தேர் காலி. அப்பேற்பட்ட தேருக்கு இந்த ரெண்டு சின்ன, இந்த வீட்டில் ஒரு அச்சாணி, அங்கே ஒரு அச்சாணி இருக்கும் பாருங்க, அந்த ரெண்டு அச்சாணி தான் உயிரே. அதை உருவிட்டா தேர் சூக்குநூறா போயிடும். அதை போல பல கற்றவனுக்கு சில கற்ற மனிதன் தான் என்ன பண்ண அச்சாணியா திகழ்றான். ஒரு உதாரணம் இன்னொரு கதை சொல்லுவாங்க பாருங்க. ஒரு மிகப்பெரிய இன்ஜினியர் ஒரு வீடு கட்டுறாரு. அப்புறம் அவர் கணக்கு போடுவார், இத்தனை லோடு மண், இத்தனை லோடு ஜல்லி, இவ்வளோ சிமெண்ட்டு, 1:2.
ஜல்லி கொட்டுறாரு, எல்லாம் கொட்டி கலக்கிறாரு. தண்ணி கூடி போச்சு. ஓ, தண்ணி அதிகமாகி போச்சு ஐயா, எப்படி கலவை நிற்கும், என்ன ஆகுது? அவர் குழம்பினுக்கிறாரு. ஒரு சித்தாள் அங்கே வர்றாரு. என்ன தம்பி? ஒன்றும் இல்லை, தண்ணி அதிகமாகி போச்சு, என்ன பண்ணுறாரு? ஆடா, நாலு பாண்டை கலவை கொட்டி கிண்டுப்பா, சரியா போடும்பா அப்படின்னு போயிட்டு. நீ என்ன படிச்ச, என்ன பண்ணியோ? சார் சித்தாள் சொல்லிட்டு போற பாருங்க, நாலு பாண்டை கலவை கொட்டி கிண்டுப்பா, சரியா போடும், தண்ணி எடுத்துக்கும் சரியா போடும் இல்லையா? அது திரும்ப அந்த நாலு அடி பாட்டு சொல்றேன் பாருங்க, பார்ப்போம். பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், அலை கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். சில கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றோருக்கு அஃதோர் சொல். பல கற்றவனுக்கு அது சின்ன சின்ன படிப்படிச்சவன் தான், ஒண்ணுமில்ல, அவன் தான் புள்ளி, மைய புள்ளியா திகழ்வான். அப்போ நாம எல்லாத்தையும் படிச்சுட்டோம் அப்படி நம்ம இருமாந்து இருக்க வேண்டாம். நாம் படித்த கல்வி, நாம் கொண்டிருக்கின்ற அறிவு, நம்முடைய அறிவு பிறருக்கு நல்லதை செய்யணும், ஒரு அன்பான காரியத்தை செய்யணும், பிறருக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கணும், மகிழ்ச்சியை கொடுக்கணும், அப்படி இருக்கணும். அதுதான் நீ படிச்ச படிப்புக்கு அதான் அழகு. மற்றவங்களை குறை சொல்லணும், நான் படிச்சவன் ஒன்றும் படிக்காத நீ என்ன. நாம் பெற்ற அறிவு பிறரை இழிவாக்க கூடாது, பிறரை மட்டம் தட்டக்கூடாது, அவனுடைய அழிவுக்கு இந்த அறிவு காரணமா இருக்கக்கூடாது. ஆக்கத்துக்கு காரணமா இருக்கணும், அன்புக்கு காரணமா இருக்கணும். அவனை வாழ வைக்கிறதுக்கு நான் பெற்ற அறிவு காரணமா இருக்கும் ஒழிய அவனை பாவ வழியில தள்ளுறதற்கு, அவனை பாழாக்குவதற்கு நாம் பெற்ற அறிவு காரணம் இருக்கவே கூடாது. இதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. நம்ம தியானிக்கவிருக்கிறோம். முதல் வாசகத்துல பவுல் என்ன பண்றாரு? கொரிந்து நகர மக்களுக்கு கடிதம் எழுதுகிறார். அப்போ அந்த கொரிந்து நகரிலே, கொரிந்து நகரம் ஒரு வியாபார தலம் சொல்லிருக்கோங்க. அது ஒரு துறைமுக பட்டினம், அது மிகப்பெரிய ஒரு பிசினஸ் நடக்கிற இடம் அது. அப்ப அங்க இருக்கிற மக்கள் நல்லா படிச்சு, நல்ல மேதாவிகளா இருந்தாங்க, நல்லா படிச்சு ஞான அறிவு உள்ளவங்களா அவங்க இருந்தாங்க. ஆனால் பாமர மக்களும் இருந்தாங்க. இந்த எல்லா மக்களும் என்ன பண்ணாங்க? பவுலுடைய போதனையை கேட்டு ஏசப்பா கிட்ட வந்தாங்க. பவுலுக்கு மகிழ்ச்சி, வந்தாங்க. ஆனால் அப்படி வந்தவங்க என்ன பண்ணாங்க? ஒரு சில காரியத்தை செஞ்சாங்க. தாங்கள் செய்கின்ற காரியத்துக்கு நியாயமும் கற்பித்தார்கள். அதை எப்படி பவுலடிகளார் கையாளுகிறார், இதான் இன்னைக்கு வாசகம். இன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்க? பவுல் வர்றதுக்கு முன்பாக அந்நிய தெய்வ வழிபட்டாங்க. அவங்க நிறைய சிலைகளை கும்பிட்டாங்க, வழிபட்டாங்க. ஆனால் பவுல் அங்கே போன பிறகு, ஆண்டவர் வார்த்தை அறிவித்த பிறகு மக்கள் மனம் மாறி வந்தாங்க, மகிழ்ச்சி வந்தாங்க. வந்து அவங்க என்ன பண்ணாங்க? சிலைகளுக்கு படைக்கப்பட்ட சாப்பாட்டை அவங்க சாப்பிட்டாங்க.
எப்படிங்க? அந்நிய தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட சாப்பாட்டை அவங்க சாப்பிட்டாங்க. இதை பவுல் கேள்விப்பட்டு கேட்கிறார், ஏன் அங்க சாப்பிட்றீங்க, எதுக்கு அங்க போறீங்க? கேட்டதுக்கு என்ன பண்ணாங்க? அப்படி சாப்பிட்ட அந்த அறிவு ஜீவிகள், அந்த அறிவாளிகள் இவ்வாறு என்ன பண்றாங்க? பவுலோட தர்க்கம் செய்கிறாங்க. தங்களோட கருத்தை வலிமையா ஒரு தவறு செஞ்சுட்டு அதுக்காக வாதிடுறாங்க. பவுலடிகளாரு, இந்த உலகத்துல கடவுள் ஒருவர் தானே, வேற சாமியே இல்லையே இந்த உலகத்துல தான் சொன்னீங்களே. ஆண்டவர் ஒருவரே கடவுள், ஆண்டவர் ஒருவரே கடவுள், வேற தெய்வமே கிடையாது சொன்னாங்க இல்லையா? பாருங்க பார்ப்போம். இவ்வுலகில் சிலை என்பது ஒன்றுமே இல்லை, கடவுள் ஒருவரே என்று வேற தெய்வம் இல்லைன்னு நமக்கு தெரியும் சொல்லிருக்கீங்க இல்லையா? அப்ப இதெல்லாம் சிலை சிலை கிடையாது, சாதாரண ஒரு கல்லுங்க தான், அங்கதான் போய் சாப்பிட்டு வரோம், இது ஒரு பெரிய குத்தமாகாது என்று என்ன பண்றாங்க? அந்த அந்நிய தெய்வத்துக்கு கோயில சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறாங்க, நியாயம் கற்பிக்கிறாங்க. அதுக்கு பவுல் சொல்றாரு பாருங்க, நாம் இந்த வரி வந்து இன்னைக்கு வாசத்துல வரல, நானே வாசிக்கிறேன். 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பாருங்க பார்ப்போம். நாம் உண்ணும் உணவு நம்மை கடவுளிடம் கொண்டு போய் சேர்க்காது. நாம் சாப்பிட்ற சாப்பாடு இதற்கும் கடவுளுடைய பாதைக்கும் ஒண்ணுமே தொடர்பு கிடையாது. சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிட்டா அடிப்போம். இந்த சாப்பாடு ஒருத்தவனுக்கு மோட்சத்தை பெற்று கொடுக்காது. உணவு கட்டுப்பாடு ஒன்றுக்கும் உதவாதுன்னு பவுல் சொல்வார். உணவு கட்டுப்பாடு ஒன்றுக்கும் உதவாது. நீ சாப்பிட்டீங்கன்னா உன் கடவுள் உனக்கு அதுல ஆசை கொடுத்துவார் கிடையாது. இதை சாப்பிடணும் சாபம் வந்துடும் கிடையாது. சொல்ல பாருங்க பாப்பங்க. நாம் உண்ணும் உணவு நம்மை கடவுளிடம் கொண்டு போய் சேர்க்காது. உண்ணாதிருப்பின் அதனால் ஒரு குறையும் கிடையாது. ஒரு பொருளை சாப்பிடணும்னு வச்சுக்கோமே, அதனால அப்ப ஐயோ சாப்பிடல, தெய்வ குத்தம் பண்ணிட்டோம், பெரிய குறையா போச்சு, ஒன்றும் கிடையாது. ஒரு உணவு நீ சாப்பிடலாம் பெரிய குறை வந்துட போறது கிடையாது இல்லையா? அதுக்கு வந்து நம்ம பார்ப்போம், குறையும் இல்லை. உண்போமாயின் அதனால ஒரு நிறைவும் இல்லை. நீ அந்த பொருளை சாப்பிட்டீங்கன்னா அது சாப்பிட்டதால உனக்கு பெரிய ஒரு மோட்ச ராஜ்யம் கிடைச்சிருமா? ஒன்றும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு ஒன்றும் இல்லை. நீ சொல்ல சரிதான்ப்பா, அறிவு ஜீவிகளே சொல்ல சரிதான், நான் உங்களை வரலன்னு சொல்ல, கரெக்ட் தான். ஆனால் உங்களுக்கு இருக்கும், இது வந்து 9ஆம் வசனம், ஆனால் பைபிள்ல இல்லை, இந்த வாசத்துல இல்லை, நான் வாசிக்கிறேன், அப்ப உனக்கு புரியும், இந்த பகுதி உனக்கு புரியும். உங்களுக்கு இருக்கும் மன வலிமை, நீங்க படிச்சிருக்கீங்க, ஞானத்தோட பேசுறீங்க, அறிவா பேசதான் நினைச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க, நான் அதை பாராட்டுறேன், பாராட்டுறேன். பாருங்க பார்ப்போம். உங்களுக்கு இருக்கும் மன உரிமை மன வலிமை அற்றவர்களுக்கு தடை கல்லா இருக்காதபடி பார்த்துக்குங்க.
பார்த்துங்க, உங்களுடைய அறிவு ஞானம் மற்ற மக்களுக்கு, யாருங்க, மன வலிமை அற்றவர்களுக்கு, அதாவது அவங்க படிக்காத பாமர மக்கள் எல்லாரும் ஆண்டவரை பார்த்து வந்திருக்கிறாங்க. நீங்க படிச்சவங்க, படிக்காத கூலிக்காரன் உட்காந்து அங்கேயே உங்களோட கோயில உட்காந்துருப்பான். நீ செய்கின்ற செயல் அந்த மன வலிமை அற்றவனுக்கு, அந்த படிக்காதவனுக்கு, அந்த ஏழை குடியானவனுக்கு இது உன் செயல் அவனுக்கு தடையெல்லாம் பார்த்துக்கோ. எப்படி பாருங்க பாப்போம். அறிவு கொண்டுள்ள நீங்கள், நீங்க சொல்லுங்களா, நாங்களாம் படிச்சிருக்கோம், நாங்களாம் மேதாவி, நாங்க என்ன ஆள் தெரியுமா, ஆச்சா போச்சா, சரி சந்தோஷம் பண்ற பாருங்க. அறிவு கொண்டுள்ள நீங்கள் சிலை வழிபாட்டு கோவிலில், அந்த சிலை வழிபாடு அந்த கோயிலுக்கு போய் பந்தி அமர்ந்திருப்பதை, நீங்க அங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க வச்சுங்களேன், பந்தி அமர்ந்திருப்பதை வலுவற்ற மனச்சான்று உடைய சகோதர சகோதரிகள் ஒருவர், நல்லா படிக்காதவர், அவர் சாதாரண பாமர மக்கள், சாதாரண கூலி வேலை செய்யறவர், மூட்டத்துக்கு ஒரு தொழிலாளி, இவன் வந்து நீங்க அந்நிய கோயில உட்காந்துக்கிட்டு நீங்க சாப்பிடும் அந்த நிகழ்வை பார்த்தான்னா என்ன யோசிப்பான் அவன்? நல்லா படிச்ச மனுஷன் இப்படி போய் இவரே போய் அங்க போய் சாப்பிட்றாரு, இவர் போயிட்டு அந்த அங்க போய் சாப்பிட்றாரு, அப்போ நாமளும் சாப்பிடலாம் போல இருக்க என்று அவனும் அந்த பாவ வழியில செல்ல வாய்ப்பு உண்டு. சொல்லுங்க, அவரும் சிலைகளுக்கு படைக்கப்பட்டவற்றை உண்ண தூண்டப்படுவார் அல்லவா? நீ ஞானத்தோட பேசுற, அறிவோட பேசுற, நீ போய் சாப்பிட்ற, நான் ஒன்றும் பெருசா ஒன்று சொல்ல வரேன்னா, நீ சாப்பிட்டாலும் சாப்பிட்டாலும் இதனால கடவுளுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. இருந்தாலும் ஒண்ணுமில்லாதவன் ஏழை பாமரத்தை பார்த்துட்டு அவனும் போய் என்ன பண்ணுவான், சாப்பிடலாம் என்ன வரும் இல்லையா? இவ்வாறு இந்த அறிவு வலுவற்றவரின் அழிவுக்கு காரணமாகிறது. உங்களுடைய இந்த அறிவு வலுவற்ற பாமர மக்களுக்கு பாவத்திலே விழச் செய்கின்ற ஒரு காரியத்துக்கு துணையா நிற்கிறது, காரணமாகிறது. அவர் சகோதர சகோதரர் ஒருவர் அல்லவா, அவன் நம்ம சகோதரர் தானே அவன். இவ்வாறு நீங்கள் வலுவற்ற மனச்சான்றை காயப்படுத்தி சகோதர சகோதரிகளுக்கு எதிராக பாவம் செய்தால், உங்களுடைய அறிவு ஞானத்தை பயன்படுத்தி இதெல்லாம் தப்பே கிடையாதுப்பா, அல்லாமல்பா என்று இந்த ஒரு சித்தாந்தத்தை, இந்த ஒரு கடவுள் கொடுத்த அந்த அறிவை பயன்படுத்தி பிறரை நீங்கள் பாவ படுகுழிக்கு நீங்க தள்ளினீங்கன்னா பாருங்க பார்ப்போம், அப்படி தள்ளிங்கன்னா அது கிறிஸ்துவுக்கு எதிரான பாவம், அது கடவுளுக்கு எதிரான பாவம். என்றால் கடவுள் அந்த மனுஷனையும் மீட்கத்தான் இறந்தார் அவர். அப்ப அவர் இறப்பையே நீ வந்து இழிவுபடுத்த முடியாது. அவனும் மீட்கப்படணும். அவன் பாவ வழி போறதுக்கு நீ காரணமா இருக்காது. ஒன் எக்ஸாம்பிள், உதாரணம் சொல்ல பாருங்க பார்ப்போம். ஒரு உதாரணம். ஆகையால் என் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சகோதரர் ஒருவருக்கு நான் உண்ணும் உணவு தடைக்கல்லா இருக்குமேயானால், நான் கொரிந்துக்கு வரேன், நான் உங்களுக்கு சாப்பிட்றேன், நான் சாப்பிட்ற சாப்பாடு என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒருவேளை தடையா இருந்துச்சுன்னா, நான் சாப்பிடுகின்ற முறை, நான் சாப்பிட்ற உணவு, நான் சாப்பிட்ற அந்த நிகழ்வு, அந்த உணவு பொருள் பிறருக்கு ஏதாவது நெருடலை கொடுத்துச்சுன்னா, இடையூறா இருந்துச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன். சரி பாருங்க பார்ப்போம். ஒருவேளை நான் உண்ணும் உணவு ஒருவருக்கு தடை கல்லாக இருக்குமேயானால் இறைச்சியை ஒரு நாளும் உண்ண மாட்டேன், சாப்பிட மாட்டேன். நான் கறி தின்றது அவங்களுக்கு ஒரு நெருடலை கொடுக்குதா, நான் சாப்பிட மாட்டேன், தேவை விட்டு. அவர் பாவத்தில் விழ நான் காரணமா இருக்க மாட்டேன். எனவே அறிவு ஜீவிகளே, நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா படிச்சுட்டோங்கிற நினப்புல, அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சி கரைச்சி குடிச்சிட்டோங்கிற நினப்புல என்ன பண்ணாதீங்க. உங்களுடைய கருத்துக்களால் நான் கஷ்டப்பட்டு திருச்சபை உருவாக்கி இருக்கிறேன், அது என்ன பண்ணாதீங்க, நீங்க அழிவுக்கு கொண்டு போயிடாதீங்க என்று பவுல் தன்னுடைய ஆதங்கத்தின் வாசகத்தில் என்ன பண்றாரு, எடுத்துரைக்கிறார். ஏனென்றால் நாம் பெற்றிருக்கின்ற அறிவு நல்ல காரியத்துக்கு பயன்படணும். எந்த நல்ல காரியம் பாருங்க பார்ப்போம். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு நான் சொல்றேன், பகைவனிடத்தில் அன்பு செய். லட்சதாசன் பாருங்க பார்ப்போம். பகைவனிடத்தில் அன்பு செய், உன் அறிவை அதுக்கு பயன்படுத்து, பயன்படுத்து. ஆண்டவர் வாசி பைபிள் பார்ப்போம். இஸ்ரவேல் மக்கள் என்னென்ன பாவம் பண்ணாங்க, ஆண்டவர் மன்னிக்கல. 7-70 முறை மன்னிக்கல, மன்னிச்சுக்கிட்டே இருக்குல்ல. அவர் என்ன மக்கள் தூக்கி போட்டிருக்க முடியாதா? செஞ்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் செய்யலையே. என் மக்கள், என் மக்கள், என் பிள்ளை, என் பிள்ளை, அந்த நீ என்ன பண்ணு, அதெல்லாம் படித்து அந்த அறிவு தெளிவோடு செயல்பட்டு உன் பகைவனுக்கு அன்பு செய். உன்னை வெறுப்போருக்கு என்ன பண்ணுத, நீ வெறுக்காத, அவனுக்கு நன்மை செய். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவரால் நன்மை செய்து நமக்கு திருவள்ளுவர் வார்த்தை இது. என்ன பண்ணு, பகைவரை வெறுக்க அன்பு செய். உங்களை சபிப்போருக்கு ஆசை கூறுங்கள், இகழ்ந்து பேசுவோருக்கு ஆண்டவரத்தில் வேண்டுங்கள். ஒரு கணத்தில் அந்த மறுகணத்தையும் காட்டு. வார்த்தை பாருங்க, உங்களுடைய அறிவு இவ்வாறான அன்பு காரியங்களுக்கு பயன்படட்டும்.
புரியுதுங்களா? பயன்படட்டும். அப்போ உன் அறிவை இப்படி பயன்படுத்து, அன்பு செய்ய பயன்படுத்து, நல்லா மன்னிச்சு அவரை ஏத்துக்க பயன்படுத்து. இப்படி அப்பதான் நீ அறிவாளி. நீ அதை விடுத்து தர்க்கம் பண்றதுக்கும் அறிவை பயன்படுத்தி நீ என்ன பண்ணாத, நீ பெரிய டாப்புன்னு நீ என்பிச்சுக்காத என்று இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. சகோதரர்களே, இந்த திருப்பாடல் இது இரண்டு வாசகத்திற்கு முத்தாய்ப்பா அமைஞ்சிருக்கு பாருங்க. திருப்பாடல் இன்னைக்கு திருப்பாடல் 139. எனக்கு இந்த திருப்பாடல் ஒரு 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 வசனம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்க பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இல்லையா, நாம தான் படிச்சு அவ்வளோ அறிவு ஜீவி நான், என்ன மாதிரி யாராவது உண்டா என்று நீ மா தட்டி கொள்ளாதே. அங்க பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் நீர் அறிந்திருக்கின்றீர். நீ என்னத்தான் ஞானத்தோன் நீ பேசினாலும் நீ என்ன பேசுறது அவருக்கு தெரியும். அவர் போட்ட பிச்சை உன் வாயிலிருந்து வர வார்த்தை, புரியுதுங்களா? ஆண்டவர் போட்ட பிச்சை உன் வாயிலிருந்து வர வார்த்தை. சொல்ல பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, என் வாயில் சொல் உருவாகும் முன்பே நீர் அதை அறிந்திருக்கிறீர். 8 பாருங்க பார்ப்போம். நானு உங்களுடைய ஆற்றலை விட்டு எங்க நான் போக முடியும்? திருப்பாடல் 139:7, நான் உமது ஆற்றலை விட்டு எங்கு செல்லக்கூட, உங்களுக்கு பிரிஞ்சு எங்கன்னா போக முடியுமா? உமது திருமுன்னை விட்டு நான் எங்கே தப்பி ஓட முடியும்? நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க, பாதாளத்துக்கு படுக்க போனாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க இல்லையா? நான் கதிரவன் இருக்கும் இடத்திற்கு பறந்து சென்றாலும், மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும் என்றால் அவரை விட்டு வாழ்க்கை கிடையாது நமக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது அத்தனையும் ஆண்டவர் போட்ட பிச்சை. எனவே மனசுல வச்சுக்கணும். நம்ம எல்லாம் தெரியும், நான் தாண்டா அறிவு ஜீவி ஆச்சா போச்சா. இன்னொன்று இன்றைய திருப்பாடல்ல நான் பல்லவி பாருங்க பாப்பா. நீங்க என்றும் உள்ள வழியில் ஆண்டவரே எம்மை நடத்தி அருளும். நான் ஒண்ணும் இல்லைப்பா, நான் ஒண்ணும் கிடையாது. நீங்க என்ன பண்ணுங்க, எங்களை நடத்துங்க, எங்களை வழி நடத்துங்க. நாங்கள் ஆயனல்லா ஆடுகள், நீங்கள் ஆயனாக இருந்து எங்கெல்லாம் பண்ணுங்க, கூட்டி கொண்டு போங்க. என்ன என் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, எனக்கு என்ன குறைவு. பசுமல் வெளிக்கு என்ன கூட்டு போங்க, நீரோடைக்கு என்ன கூட்டு போங்க, நல்ல மேய்ச்சலுக்கு எங்களை கூட்டு போங்க, நல்லா எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க. உங்களுடைய கோலும் தடியும் எங்களை பாதுகாப்பா, அதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு அரண், காப்பாத்துங்க என்று நாம் கடவுளை முன்னே வச்சு நம்ம அவர் பின்னாடி அவரோட திருவடி பின்பற்ற போனோம்னு வச்சுங்களேன், அதான் வாழ்க்கை.
அதை விடுத்து உங்க கொரிந்துல என்ன பண்ணாங்க, பவுல் கூட என்ன தர்க்கம் பண்ணாங்க இல்லையா? அதே வாழ்க்கை சிந்திச்சு பாருங்க, அது வாழ்க்கை கிடையாது. நீ படுத்து நீ வச்சிருக்கிற அறிவு, நீ வச்சிருக்கிற புத்தி அனைத்தும் ஆண்டவர் போட்ட பிச்சை. திரும்ப சொல்றேன். எனவே இருமாப்பு வேண்டாம், ஆணவம் வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், நான் தான் எல்லாம் டாப்பு வேண்டாம். எப்பேற்பட்ட ஆள்லாம் ஆண்டவர் முன்னாடி விழுந்து போயிட்டாங்க, எப்பேற்பட்ட ஆள்லாம் இல்லையா? அதனால நாம் நம்முடைய வாழ்விலே கடவுளை முதல் பொருளாக வைத்து நாம் பெற்ற அறிவை கடவுளை சார்ந்த பணிகளுக்கு பயன்படுத்தினோம்னா அப்பதான் நம்ம பெரிய ஞானி அறிவாளி. நம்ம பவுல் சொல்றாரு இல்லையா, அவரை மாதிரி ஒரு போதிக்கலாம் நம்மளாம் அவருடைய கருத்துக்கள் நம்ம வந்து அவருடைய இறையியல் தியாலஜி நம்மளாம் யோசிக்க முடியாது. அவர் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். நான் பரிசேயன், கமாலியேல் பாத அடியிலே உட்கார்ந்து பாடம் படிச்சவன், ரோமை குடிமகன், திருச்சட்டத்தில் எனக்கு இருந்த எந்த அளவுக்கு திருச்சட்டம் நான் வெறி கொண்டு இருந்தேன்னா, அந்த திருச்சட்டத்தை காப்பாற்ற கிறிஸ்தவர்களை கொலை பண்றதுக்காக நான் கிளம்பி போனேன். நான் அப்பேற்பட்ட திருச்சட்டத்தை கடைபிடிக்கின்ற ஒரு வெறியன் நான். இவையெல்லாம் எனக்கு ஆதாயமா இருந்தாலும் என் ஆண்டவர் இயேசுவை ஆதாயமாக்கி கொள்ள நான் குப்பை தூக்கி குப்பை அதெல்லாம் எனக்கு. நான் படித்த படிப்பு வச்சிருந்த அறிவு அனைத்தும் ஒண்ணுமில்லை, குப்பை தூக்கி போடு. எனக்கு ஆண்டவருடைய பெயரை ஒப்பற்ற செல்வம் பவுல் சொன்னார். சொன்னார் இல்லையா? அதை போல நாம் வாழ முயற்சிப்போம் சகோதரர்களே. நம்மகிட்ட எல்லாம் தெரியுங்க, ஆணவம் வேண்டாம், ஒண்ணுமில்லை ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்க என்று எப்பொழுது நாம் அவரை பின்பற்றி போறோமோ, எப்போது ஆண்டவர் நாம் முன்ன வச்சு அவர் பின்னாடி போறோமோ, நமக்கு மிக பெரும் மதிப்பு உண்டு. என்னுடைய வெல்விஷர் ஃபாதர்ஸ் 2 பேர், அவங்க தான் என்னுடைய இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு நான் வேதியராக படிக்கிறதுக்கோ, எனக்கு பைபிளை ஓரளவுக்கு கடவுளை அந்த ஓரளவுக்கு பைபிளில் கொஞ்சம் ஒரு துளி ஞானம் எனக்கு வரத்துக்கிற காரணம் எல்லாம் அந்த 2 குருக்கள் தான். ஃபாதர் மரிசெல்லும் ஃபாதர், ஃபாதர் பெஞ்சமின் ஃபாதர். அவங்க ஒரு நிகழ்ச்சி மறக்கவே முடியாது, அவ்வளோ அழகாக பைபிளை போதிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவருடைய கொடையை பெற்ற ஞானிகள் அவங்களாம். அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு இது சொல்லுவாங்க, நம்மளாம் ஒன்றும் கிடையாது, நம்மெல்லாம் 0 0 0, நம்மெல்லாம் 0 0, நம்மளாம் ஒன்றும் கிடையாது, நாம 0, நாம 0, எனக்கு பின்னாடி கடவுள் மதிப்புமே அவர் டாப்பு ஒன்னா நம்பர் ஃபர்ஸ்ட் அவர் தான், நம்பர் 1 அவர்.
நாம என்ன பண்றோம்? நம்ம ஃபர்ஸ்ட், நம்ம தான் முன்ன என்று நம்மளை முன்னிலைப்படுத்தி கொண்டு நமக்கு பின்னாடி அவரை ஒண்ணுன்னு போட்டுன்னு வச்சுக்கோமே, 0 0 1ன்னு ஆகும். ஜீரோக்கும் ஜீரோக்கும் மதிப்பு கிடையாது. என்னைக்கும் அவருக்கு மதிப்பு உண்டு, நமக்கு மதிப்பு இல்லாமல் போய்விடும். சகோதர சகோதரிகளே, அது புரியுதா உங்களுக்கு? நம்மளாம் பூஜ்ஜியம், நம்மை முன்னிலைப்படுத்தி கொண்டு நமக்கு பின்னால் தான் சாமின்னு கடவுள் தூக்கி பின்னாடி தூக்கி போட்டு வச்சுக்கோமே, ஒன்றுக்கு மதிப்பு உண்டு, ஜீரோ மதிப்பற்றதாகிவிடும். அதே இப்படி செஞ்சு பாருங்க பார்ப்போம். கடவுள் தான் ஃபர்ஸ்ட் ஒன்று, அவருக்கு அப்புறம் தான் நான் ஜீரோ, அவருக்கு அப்புறம் தான் நான் ஜீரோ, அவருக்கு அப்புறம் தான் ஒண்ணு மேல ஜீரோ என்று ஆண்டவரை முன் வைத்து அவருக்கு பின்னால் நாம் பயணித்தால் 10, 100, 1000, அந்த ஜீரோக்கு எவ்வளவு மதிப்பு கூடுது பாருங்க சகோதர சகோதரிகளே. கூடுதா இல்லையா? அப்போ நாம் கடவுள் தான் முன்பு என்று அவரை முன்ன வச்சுக்கிட்டு அது பின்னாடி போனோம். ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, நீங்க எங்களை வழி காட்டுங்கப்பா, நான் பற்ற அறிவு ஒண்ணுமே கிடையாது, நீங்க எனக்கு சொல்லுங்க செய்யற ஆண்டவரே என்று அவர் பின்பாக அவர் பின்னாடி நாம் போனால் அப்போதுதான் நாம் உண்மையான ஞானத்தை பெற்றவனாக திகழலாம். நாம் சகோதரர்களே, நாம் பெற்ற ஞானம் பணிவை தர வேண்டும், அன்பை தர வேண்டும், மற்ற மக்களுக்கு நல்ல வழியை காட்ட வேண்டும் ஒழிய தீய வழியை காட்டாத வண்ணம் நாம் பார்த்துக்கொள்வோம். நன்றி, நான் சந்திப்போம்.